வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு ஆறு ஸ்டிக்கு வச்சு ரெண்டு ட்ரையாங்கிளை செஞ்சார். இந்த ரெண்டு ட்ரையாங்கிள் செஞ்சுட்டு இதில் ஒரே ஒரு ஸ்டிக்கு எடுத்து மாற்றி வச்சோம்னா ஃபோர் ட்ரையாங்கிள் வரும்னு என்கிட்ட சொன்னார். நான் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி பார்த்தேன், அது எப்படிப்பா வரும்னு சொன்னார். கேட்டதுக்கு வரும், ட்ரை பண்ணால் வரும்னாரு. சரி, எனக்கு நேரம் இல்லை, நான் வீட்டுக்கு போய் வரேன், வீட்டில் ஒன்றா ட்ரை பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி நண்பர் சொன்னார், அது கவனம் வந்துச்சு. நானும் என்ன பண்ணிட்டேன், ஒரு ஆறு குச்சி குச்சி துண்டு குச்சி எடுத்து ட்ரையாங்கிள் வச்சிட்டேன். ரெண்டு ட்ரையாங்கிள் வச்சுட்டு எத்தனையோ முறை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேங்க, எனக்கு முடியல. அப்புறம் தான் எங்கள் பக்கத்து வீட்டு தம்பி ஒருத்தர் வந்தாப்புல, என்ன நான் பண்ணிகிட்ருக்கேன்னாரு. இந்த மாதிரி ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார்ப்பா, இந்த ஆறு ஸ்டிக் வச்சு ரெண்டு ட்ரையாங்கிள் வரைஞ்சிட்டாரு, இதுலேருந்து ஒரே ஒரு ஸ்டிக் எடுத்து மாற்றி வச்சுன்னா ஃபோர் ட்ரையாங்கிள் வரும்னு சொன்னார். ஆனால் நானும் எத்தனையோ முறை ட்ரை பண்ணுறேன், ஃபோர் ட்ரையாங்கிள் வரல, உனக்கு எதுனா தெரியுமான்னாரு. நான் இது வெரி சிம்பிள் ஈஸி நான். என்னடா தம்பி இப்படி பசுக்குன்னு சொல்லிட்டேன், நான் ஆஃப் அன் ஹவராக ட்ரை பண்ணுறேன், எனக்கு வராது, உனக்கு எப்படி பத்து நிமிஷத்தில் வந்து அப்படின்னு சொல்லிடுறேன்னு. அதெல்லாம் அதெல்லாம் ஒரு ட்ரிக்ஸ் தானே, வாண்ணா அப்படின்னு சொன்னார். சரி செய்டா தம்பின்னு சொன்னேன். அவர் வந்தாருங்க. இந்த ஒரே ஒரு ஸ்டிக்கு எடுத்தார். எடுத்துட்டு இப்படி வச்சிட்டாருங்க. இப்போ இது என்னங்க, ஃபோர் ட்ரையாங்கல் ஃபோர் ட்ரையாங்கல். அடப்பாவி, இது நம்மளுக்கு தெரியாமல் போச்சு அப்படின்ட்டு, ரொம்ப நன்றிடா தம்பி, நீ வெரி டேலண்ட்டு தான், சரி என்ன படிக்கிற அப்படின்னு கேட்டேன். படிப்புக்கெல்லாம் என்னண்ணா, இது ஒரு டைம் பாஸ்க்கு தானே, நான் காலேஜ் தான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. சரிடா தம்பி, நல்லது, தேங்க்யூன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.